பெரியாழ்வார் பெற்ற பெண்கொடியாகிய ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையை பக்தர்கள் நாள்தோறும் விடியற்காலையில் திருப்பாவை முப்பது பாடல்களையும் பாடுதல் நல்லது. அவ்வாறு பாடுபவர்கள் திருமாலின் திருவருளைப் பெற்று இன்புறுவர் என்று அம்மையாரே கூறியுள்ளார். ஆண்டு முழுவதும் பாட முடியாதவர்கள் மார்கழி மாதத்திலேனும் நாள்தோறும் விடியற்காலையில் பாடுதல் வேண்டும். அதுவும் இயலாதவர்கள் அம்மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதமாவது பாடுதல் பயன் தரும். திருப்பாவை பாடல்களின் இனிமையும் எளிமையும் அழகும் ஆழமும் நுகர்ந்து இன்புறத்தக்கன.
இனிய காலை வணக்கம். மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய திருப்பாவை கேட்டு இன்புறுவீர். அன்றிவ்வுலகம் அளந்தாய், அடி போற்றி சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய், திரள் போற்றி பொன்றச் சகடம் உதைத்தாய், புகழ் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய், கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய், குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏந்திப் பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோ ரெம்பாவாய்.